வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிப் பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாகக் கொண்டிருக்கின்றன. அதுபோல் உலகம் கடவுளை அடிப்படையாகக் கொண்டிருக்கின்றது.
வாழ்க வளமுடன். குறள் இரண்டு. கற்றதனால் ஆய பயனன்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் முயூவ உரை. தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளை தோழாமல் இருப்பாரானால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன?
வாழ்க வளமுடன். தினம் ஒரு குறள். குறள் மூன்று. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். முடோட்வ உரை. அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார். வாழ்க வையகம். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குறள் நான்கு. வேண்டுதல் வேண் டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. முடோட்வ உரை. விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர்க்கு எப்போதும் எவ்விடத்திலும் துன்பம் இல்லை. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குறள் ஐந்து. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. முடோட்வ உரை. கடவுளின் உண்மைப் புகழை விரும்பி அன்பு செலுத்துகின்றவரிடம் அறியாமையால் விளையும் இருவகை வினையும் சேர்வதில்லை. குறள் ஆறு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். சாலமன் பாப்பையா உரை. மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளின் வழிபிறக்கும் தீய ஆசைகளை அழித்து கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க வழியிலே நின்றவர் நெடுங்காலம் வாழ்வார். குறள் ஏழு. தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. முடோட்வ விளக்கம். தனக்கு ஒப்புமை இல்லாத தலைவருடைய திருவடிகளைப் பொருந்தி நினைக்கின்றவர் அல்லாமல் மற்றவர்க்கு மனக்கவலையை மாற்ற முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம். தனக்கு இணையில்லாத கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்தவர்க்கே அன்றி மற்றவர்களுக்கு மனக்கவலையைப் போக்குவது கடினம்.
திருக்குறள் எட்டு. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. முடோட்வ விளக்கம் அறக்கடலாக விளங்கும் கடவுளின் திருவடிகளைப் பொதிந்து நினைக்கின்றவர் அல்லாமல் மற்றவர் பொருளும் இன்பமுமாகிய மற்ற கடல்களைக் கடக்க முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம் அறக்கடலான கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்தவரே அல்லாமல் மற்றவர் பிறவியாக கடலை நீந்திக் கடப்பது கடினம்.
குறள் ஒன்பது கோளில் பொறியின் குணமிலவே என்குணத்தான் தாளை வணங்காத் தலை. மூவ விளக்கம் கேட்காத செவி, பார்க்காத கண் போன்ற இன் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம். சாலமன் பாப்பையா விளக்கம் என்னும் நல்ல குணங்களுக்கு எல்லாம் இருப்பிடமான கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள், புலன்கள் இல்லாத பொறிகள் போல, இருந்தும் பயன் இல்லாதவையே.
குறள் பத்து. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார். முவ விளக்கம் இறைவனுடைய திருவடிகளை பொருந்து நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலைக் கடக்க முடியும். மற்றவர் கடக்க முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம் கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்தவர் பிறவியாகிய பெருங்கடலை நீந்திக் கடப்பர், மற்றவர் நீந்தவும் மாட்டார். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.